இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தேவி ula ga nayaki amman திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறது. இந்த ula ga nayaki amman அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா ராமநாதபுரத்துக்கு அருகில் ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் தேவிப்பட்டினங்கிற ஊரில் இருக்குது. இப்போ தேவிப்பட்டினம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது நவபாசனம்னு சொல்லக்கூடிய அந்த நவ கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நவகிரக சிலைகள், ராமச்சந்திரமூர்த்தினால பிரதிஷ்டை செய்யப்பட்ட நவகிரக சிலைகள் அப்படின்னு சொல்கிறது. அந்த ராமச்சந்திரமூர்த்தி முதல்ல நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நுழையும் பொழுது, ராவணனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு உள்ள நுழையும் பொழுது முதல்ல ராமநாதபுரத்துடைய முதல் ஸ்தலமான அந்த உப்பூர் வெயிலுகந்த விநாயகரை தரிசித்து அவர்கிட்ட இருந்து தான் அந்த இப்போ நம்ம மந்திரங்கள்லேயே சொல்லுவாங்க, வக்கரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமர்பிரபா நீர் விக்ரம் குருமே தேவோ சர்வ காரியேச சர்வதகான். இந்த மந்திரம் உருவான இடமே அந்த உப்பூர் வெயிலுகந்த விநாயகர் தான். அந்த விநாயகர் கோயிலில் அந்த மந்திரத்தை சொல்லி அகஸ்தியர் உபதேசித்து அந்த மந்திரத்தை சொல்லி பூஜை செய்து அதன் பிறகு திலகேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் இந்த தேவப்பட்டினத்தில் அருள்பாலிக்கக்கூடிய திலகேஸ்வரரை வணங்கிட்டு அதுக்கு பக்கத்தில் நவகிரக அம்ச கடலுக்குள்ளே அமைச்சு அந்த நவபாசான சிலைகளை அமைச்சு அங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களை தரிசித்து இந்த அம்பாள்கிட்ட சக்தி வாங்கி, இந்த அம்பாளை தான் இந்த அம்பாளுக்கு பேர் வீரசக்தி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரசக்தி பீடம்னா அம்பாளுடைய 51 பீடங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. மொத்தத்தில் நம்ம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 54 பீடங்கள் அப்படிங்கிறது வேற, இந்த 51 சக்தி பீடங்கள்ங்கிறது வேற. இந்த 51 பீடத்தில் இது வந்து வீரசக்தி பீடம், சயன கோலத்தில் இருக்கக்கூடிய வீரசக்தி பீடம் அப்படின்னு சொல்லுது. அதாவது மகிஷாசுரனை அழிக்கிறதுக்காக அம்பாள் ஒவ்வொரு அவதாரமாக எடுத்து அந்த 9 நாள் போராடி 10ஆம் நாள் அந்த மகிஷாசுரனை வதம் செய்துட்டு இங்கே வந்து ஓய்வெடுத்த ஸ்தலம், அதாவது சயன கோலத்தில் ஓய்வெடுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிம்ம வாகனத்தில் போய் மகிஷாசுரனை வதம் செய்துட்டு, எருமை ரூபமாக இருக்கக்கூடிய மகிஷாசுரனை வதம் செய்து இந்த இடத்துல ஓய்வு எடுத்ததுனால இதை வீரசக்தி பீடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீரசக்தி பீடத்தில் கூடிய இந்த அம்பாளை தரிசனம் பண்ணி அந்த அம்பாள்கிட்ட சக்தி வாங்கி சென்றுதான் அந்த ராமச்சந்திரமூர்த்தியை ராவணனை சம்ஹாரம் செய்ததா ஐதீகம். இந்த அம்பாவுடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக ஸ்ரீதேவி ula ga nayaki amman அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த தேவிப்பட்டினத்துடைய புராண பெயர் பார்த்தீங்கன்னா தேவிபுரம். அந்த உலக மகா தேவிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் தேவிபுரம். அது காலப்போக்கில் மருவி தேவிப்பட்டினம் அப்படின்னு மாறிடுச்சு. அந்த தேவிப்பட்டினத்தில் அருள்பாலிக்கூடிய இந்த அம்பாளை வணங்கும் பொழுது நம்ம ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எதிர்மறை தோஷங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில துஷ்ட கிரக சேர்க்கைகள் 6, 8, 12 சந்திரனுக்கு குரு இருந்தால் அதெல்லாம் சகட தோஷம்னு சொல்லுவோம். இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மன ரீதியான சில பாதிப்புகள், சனி குரு சேர்க்கை, சனி புதன் சேர்க்கை, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த அம்பாளை தரிசனம் பண்ணும் பொழுது மன பயம், எதிரி தொல்லைகள், ஒரு மன பதஷ்டம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மன சம்பந்தப்பட்ட நோய்கள், மன சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஜாதக ரீதியாக வரக்கூடிய இந்த கர்ம தோஷங்கள் இதெல்லாம் விலகுங்கிறது ஐதீகம். இந்த அம்பாளை தெரிவித்து அனைவரும் நலம் பெறுக. ஓம் சக்தி.